அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ மணி புக்கில் சில அப்டேட்லாம் வந்திருக்கு, என்னன்றதை பார்த்துக்கலாம். சின்ன அப்டேட் தான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம டேஷ்போர்ட் பார்த்துருவோம். நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணி 360 ரூபா கட்டியே வந்து 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ டெய்லி விட்ரா கொடுக்கக்கூடிய கம்பெனின்னு பார்த்தா இந்த மணி புக் வந்து காலையில் விட்ரா கொடுத்தோம் அப்படின்னா நைட்டு ஒரு 10 மணிக்குள்ளே எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆயிடுது. ஸோ நல்ல விஷயம், 24 மணி நேரத்துக்குள்ளே ரிசீவ் ஆயிடும்னு சொல்லியிருந்தாங்க. 12 மணி நேரத்துக்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. நைட்டு காலையில் கொடுத்தா நைட்டு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, வந்துடுது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே. சரிங்களா? அக்கௌண்ட் நம்பர் ஐசி கோட் கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்துடுதுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட்னு பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி எப்படி அப்டேட்டு, என்ன அப்டேட்டு, மறுபடியும் என்ன எப்படிலாம் பிளான் பர்ச்சேஸ் பண்ணணும் அதெல்லாம் பார்க்கலாம். பிளான் பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி, ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி, மறுபடியும் டாஸ்க் பண்ணுறது எப்படி, விட்ரா பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலான்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க. ஸோ பாருங்க, நான் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன், உள்ளுக்குள்ளே போகிறேன் பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து பிளான்ஸ்னு சொல்லியிருக்கா, கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ஸில் முதல்ல பிளான்ஸ்லாம் பார்த்துடுங்க. ஓகேவா? அதாவது இது வந்து ஃப்ரீ பிளானாக இருந்தது முதல்ல. இப்போ வந்து ஃப்ரீ பிளானில் நிறைய பேர் வராங்க, ஜாயின் பண்ணுறாங்க, பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து 10 ரூபா மினிமம் 10 ரூபாலேயே வந்து நீங்கள் 2 ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லி வச்சுட்டாங்க இப்போ. ஸோ இப்போ நீங்கள் 10 ரூபா கட்டினா தான் இந்த பிளான் எடுக்க முடியும். ஸோ 10 ரூபாயே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு டெய்லி 2 ரூபா நீங்கள் டாஸ்க் பார்த்து சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்வைட் போனஸ் பாருங்க, 5 ரூபா இன்வைட் பண்ணால் 5 ரூபா கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வைட் பண்ணி பாருங்க. இது மாதிரி ஃப்ரீயில் இருக்கும்போது இன்வைட் பண்ணால் கிடைக்காம இருந்தது. இப்போ எல்லாமே உங்கள் லிங்கை கரெக்டாக ஷேர் பண்ணி பண்ண சொன்னீங்கன்னா கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். பண்ணி பாருங்க. சரிங்களா? ஓகே, அவங்களும் 10 ரூபா கட்டினா தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ரீசார்ஜ் பண்ணணும். ஓகே, எந்த பிளான் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இதில் பிளான்லாம் போய் பார்த்துக்கோன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ பிளான் பிரான்ஸ் பிளான் இருக்குது, 360 ரூபா கட்டினா டெய்லி 8 ரூபா இன்வைட் பண்ண, இதில் இன்வைட் கொடுத்தீங்க அப்படின்னா 36 ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி சில்வர் புக்கில் 850 ரூபா கட்டினீங்க அப்படின்னா டெய்லி 22 ரூபா கிடைக்கும். இன்வைட் பண்ணீங்க இந்த பிளானில் அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி அடுத்தது 2275 ரூபா பிளானில் ஒரு ரெஃபர் கொடுக்குறீங்க, இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் டெய்லி இன்கமாக 65 ரூபா கிடைக்கும். டெய்லியே விட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் வந்தீங்கன்னா இந்த பிளான் எடுத்தீங்கன்னா டெய்லி 65 ரூபா ஆகுதா, அதையும் விட்ரா பண்ணிக்கலாம். காலையில் கொடுத்தா ஈவினிங்லாம் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து 4900 பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 200 ரூபா கிடைக்கும். இன்வைட் போனஸாக இதே பிளானுக்குள்ள உங்களுக்கு கீழே ஒரு ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா 750 ரூபா கிடைக்கும் ஒன் டைமாக. ஓகேவா? ஸோ அடுத்தது லாஸ்ட் பேக்கேஜ் தான் 995 ரூபா, அதாவது 9995 ரூபா கட்டினீங்க அப்படின்னா டெய்லி 500 ரூபா கிடைக்கும். டெய்லியுமே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். காலையில் விட்ரா கொடுத்தா உங்களுக்கு ஈவினிங்குள்ளே வந்துடும். ஸோ இதெல்லாம் ஜாயின் பண்ணுறது ஓன் ரிஸ்க் தாங்க, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு இன்கம் டெய்லி வந்துட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதா நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து பிசினஸ்க்குள்ளே வர வேணாம். சரிங்களா? ஓகே, அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த பிளானில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணால் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஓகே, ரீசார்ஜ் பண்ணிட்டு இங்கே பர்ச்சேஸ் கொடுத்தா பர்ச்சேஸ் ஆயிடும். எந்த பிளான் நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அந்த பிளான் கீழே வந்து பர்ச்சேஸ் கொடுத்தா பர்ச்சேஸ் ஆயிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது? இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷனில் வந்துருங்க. இந்த ஆப்ஷனில் போயிட்டு இங்கே இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே how to pan இருக்கா, அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்த்துருங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கம்பெனியே வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சில பேர் தெரிய மாட்டேங்குது, கம்பெனியே வீடியோ நமக்கு அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இது பண்ணிடுங்க. சரியா? ஸோ என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருவோமா? அவ்வளோதான், 2 நிமிஷத்தில் நம்ம வந்து ஆயிடுச்சு. சிம்பிளாகவே கொடுத்துட்டாங்க. இந்த ஆர்டர் ஐடியை காப்பி வந்து போடணும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துறீங்க நிறைய பேர், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து தான் நீங்கள் இது பண்ணணும். சரிங்களா? ஸோ கம்பெனியாக வந்து கொடுத்துட்டாங்க பாருங்க.
ஓகே, அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் நீங்கள் பிளானை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கணும். ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து போயிட்டு எதுக்குள்ளே போகணும், ஆர்டர் ஐடி காப்பி பண்ணி போயிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அப்புறமா தான் போய் பர்ச்சேஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே ஆர்டர் ஐடி எப்படி காப்பி பண்ணுறேன்னு சொல்லி இங்கே போட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் ஐடி போட்டு ஆட் டு வாலெட் கொடுத்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் பிளானுக்குள்ளே போயிட்டு இங்கே பாருங்க, பிளானுக்குள்ளே போயிட்டு எந்த பிளான் நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அந்த பிளான் கீழே பர்ச்சேஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் ஆயிடும். சரிங்களா? ஸோ எந்த பிளானுக்கு பணம் கட்டுறீங்களோ அந்த பிளானுக்கு கீழே தான் போய் பர்ச்சேஸ்ன்ற பட்டனை கிளிக் பண்ணணும். அப்போ தான் அந்த பிளான் பர்ச்சேஸ் ஆகும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா my plan இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே தான் போய் டாஸ்க் பண்ண போறீங்க. மை பிளானில் கிளிக் பண்ணிக்கோங்க. மை பிளானில் போயிட்டு இங்கே பாருங்க, கெட் இன்கம் சொல்லி வரும். ஸோ கெட் இன்கம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நான் வந்து ஃப்ரீ பிளான் இருக்கும்போது ஜாயின் பண்ணேன். எனக்கு அதே ரெண்டு பிளானுக்கும் இன்கம் வரும். அதாவது ஒரே ஆள் அதில் 4 பிளான் எடுத்தீங்கன்னா 4 பிளானும் இந்த மாதிரி காட்டும். நாங்கள் பாருங்க, இந்த 10 ரூபா நம்ம காட்டிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் பாருங்க 360 ரூபா பிளான் நம்ம காட்டிட்டு இருக்கு. சரிங்களா? சரி பாருங்க, கெட் இன்கம் 300 ரூபா பிளானில் 8 ரூபா கெட் இன்கம் கொடுக்குறேன். நமக்கு டேஷ்போர்டில் ஆட் ஆகிடும். அதுதான், அதாவது இன்கம் கிளைம் சக்ஸஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான். வெரி சிம்பிளான டாஸ்க் தான், ஆட் ஆகிடுது. நம்ம வந்து வாலெட்டில் எவ்வளோ இருந்துச்சாலும் நம்ம வந்து 50 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா விட்ரா கொடுத்துக்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் விட்ரா கொடுக்க போகிறேன். என்னோட வாலெட்டில் பாருங்க, ஃபஸ்ட் வாலெட்டில் போய் பார்க்கலாமா? டேஷ்போர்டில் எனக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி மட்டுமே டுடே இன்கம் மட்டுமே 944 ரூபா வந்துருக்கு. ஸோ இதில் வந்து லெவல் இன்கம் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து லெவல் இன்கம் இருக்குது. ஆனால் லெவல் இன்கம் தான் வந்து எப்படி ஆட் ஆகுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. 3 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ இதில் 10% கிடைக்கும், இதில் வந்து 5% கிடைக்கும், இதில் 2% கிடைக்கும். ஓகேவா? ஸோ கீழே லெவல் 1 எல்லாமே டேரக்ட் பண்ணுங்க. ஒன் டைம் பண்ணக்கூடிய பர்ச்சேஸ் பண்ணோம்னா நமக்கு ஒன் டைம் அதெல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி லெவல் 2லையும் நமக்கு கிடைக்குது, லெவல் 3லையும் கிடைக்குது. ஆனால் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது பர்ச்சேஸ் பண்ணால் தான் கிடைக்கும், ஒன் டைம் கிடைக்கக்கூடியது தான் கிடைக்குது. அதனால் எல்லாமே வந்து பண்ணிட்டுங்க. எல்லாமே ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன் டைம் இன்கம் மட்டும் கிடைக்குது. ஸோ டெய்லி நமக்கு லெவல் இன்கம் இல்லை. பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா நமக்கு 10% கிடைக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அப்பதான் கிடைச்சிட்டு இருக்குது. டெய்லி நமக்கு டாஸ்க் பார்த்தா அது கிடைக்கிறது கிடையாது. டெய்லி பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில் பேங்க் அக்கௌண்ட் சொல்லி போனீங்க அப்படின்னா இதில் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ண சொல்லி கேட்கும், ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் 50 ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். நான் விட்ராவில் போட போகிறேங்க. ஸோ நான் விட்ரால் ஆப்ஷன் போயிட்டேன். நான் இதுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் 13 ரூபாய் விட்ரா பண்ண கொடுத்துட்டேன். இங்கே 10 தான் காட்டுது. கீழே இன்னும் கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்லாம் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 10 12 விட்ரா போன் கொடுத்தாச்சுங்க. ஆனால் இதில் 10 தான் காட்டுது. கொஞ்சம் இதெல்லாம் வந்து இருக்குது, கொஞ்சம் ஆல்ட்ருலாம் இருக்குது. நம்ம 100 ரெஃபரல் மேலே கொடுத்தோம் அப்படின்னா 100 தான் காட்டுது, அதுக்கு மேலே காட்ட மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ விட்ரா கொடுத்த எல்லாமே பெய்ட்னு ஆயிடுச்சு. இது எல்லாமே அமௌண்ட் வந்துருச்சு. இதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னா என்ன அமௌண்ட் விட்ரா கொடுக்கணுமோ அது அப்படியே அக்கௌண்ட்டுக்கு வந்துருது. காலையில் கொடுத்தா ஈவினிங் அக்கௌண்ட் வந்துருது. விட்ரா டைமிங் பார்த்தீங்கன்னா இங்கே ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். விட்ரா டைமிங் வந்து காலையில் 10 டு ஈவினிங் 6 மணிக்குள்ள கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் நீங்கள் காலையில் மதியானம் ஒரு 3 மணி போல் கொடுத்துருங்க, நான் 1 மணி போல் நான் என்ன மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ என்னோட வாலெட்டில் 1153 ரூபா இருக்குது. ஸோ 1153 ரூபா கொடுக்கணும் பாருங்க. 1153 ரூபா அப்படியே வந்து கொடுத்துக்கலாம். ரெக்வஸ்ட் வந்து கொடுக்குற பாருங்க. இது வந்து ஈவினிங் வந்து எனக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். ரிசீவ் ஆச்சுன்னா தனியாக ஒரு வீடியோ நான் வந்து போடுறேன். சரிங்களா? இது என்னோட 13 14 விட்ரா கொடுத்தாச்சுங்க. நான் எல்லாமே விட்ரா ப்ரூஃப்லாம் என்னென்ன விட்ரா எடுத்துன்னு சொல்லி அதுவும் அட்டாச் பண்ணி நான் ஒரு வீடியோ வந்து தனியாக வந்து நான் போடுறேன். சரிங்களா?
ஓகே, லோட் ஆகிட்டு இருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லி வந்தால் தான் வெளியே வரணும், சரிங்களா? ஓகே, நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு. இங்கே பாருங்க, இங்கே வந்து 1153 not பெய்ட்னு வந்து பார்த்தீங்களா? இது 6 மணிக்கு மேலே பெய்ட்னு மாறும். பெய்ட்னு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு நான் அக்கௌண்ட்டுக்கே வரும். ஸோ 6 மணிக்கு மேலே பெய்ட் மாறுச்சுன்னா 4 மணி நேரம் கழிச்சு தான் வரும், ஓகேவா? ஸோ 10 மணிக்குள்ள நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். வந்துச்சுன்னா ஈவினிங் ஒரு 8 மணி போல் நான் வீடியோ போடுறேன். எல்லா விட்ரா வந்துச்சுங்க. நான் வந்து இது வரைக்கும் வந்து 13 விட்ரா கொடுத்துருக்கேன். பாருங்க, லாஸ்ட்டாக ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் போயிடுச்சு பார்த்தீங்களா? 10 பேஜ் தான் வருது. இதில் கீழே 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 போயிடுது. அதனால் எத்தனை விட்ரா கொடுத்தாலும் கணக்கு இல்லை. நான் எடுத்து நான் ஷேர் பண்ணேன் எத்தனை விட்ரா இது வரைக்கும் வந்துருக்குன்னு சொல்லி நான் ஈவினிங் ஒரு வீடியோ தெளிவாக நான் போடுறேன், சரிங்களா? இது வரைக்கும் 13 14 விட்ரா வந்திருக்குங்க. நான் கணக்கு எடுத்து நான் போடுறேன், சரிங்களா? பர்ஃபெக்டாக காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்லாம் வரக்கூடிய கம்பெனி பார்த்தா மணி புக்கு தான். இது எந்த அளவுக்கு ட்ரஸ்டட்னு சொல்லி நமக்கும் தெரியாது. பட் ஆனால் இன்கம் வந்துட்டு இருக்கு, நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓன் ரிஸ்க் எடுத்து வரவங்க வந்துக்கோங்க. லோ பேக்கேஜ் எடுத்து ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஹை பேக்கேஜ் தான் எடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு கீழே நான் காட்டுற பாருங்க, அதுவும் மை ரெஃபரில் போயிட்டு லெவல் 1ல் நான் லெவல் 1னா டேவட் ரெஃபர், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இவர் வந்து 10 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காரு, ஓகேவா? ஸோ இவர் வந்து பாருங்கள் 999, அதாவது 10,000 பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் வந்து 10,000 பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் 300 ரூபா கட்டி ஜாயின் பண்ணியிருக்காரு, 850 ரூபா கட்டி ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் பணம் கட்டாமல் இருக்காங்க. ஓகே, அவங்க பணம் கட்டாமல் இருந்தால் அவங்க சம்பாதிக்க முடியாது. வந்து அவங்க 2 ரூபா கிடைக்கும், 50 ரூபா மட்டும் விட்ரா பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். ஸோ ஓகே, இவங்க பாருங்க 360, அதிகமாக பேர் 360 4900 கட்டியிருக்காங்க, ஓகேவா? ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து கட்டினா காட்டிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி 0 0 வருது அப்படின்னா அவங்க கட்டாமல் இருக்காங்க. நீங்களும் மினிமம் பேக்கேஜ் போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்ம சம்பாதிக்க வருமானம் தரக்கூடிய கம்பெனி இழக்கணும். ஒரு மினிமம் பேக்கேஜ் போட்டு பாருங்கள், நல்லாவே சம்பாதிக்க முடியும். ஸோ இவெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துறாரு. இவங்க பாருங்கள், 300 ரூபா போட்டு 219 ரெஃபர் கொடுத்துருக்காரு. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக ஒர்க் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஸோ இங்கே நமக்கு ரிப்போர்ட்லாம் காட்டுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 100 தான் காட்டுது. அதுக்கு மேலேயே போச்சுன்னா நம்ம காட்ட மாட்டேங்குது. அதான் மெயின் மிஸ்டேக்காக இருக்குது இங்கே. இது வந்து ஒன் டைம் இது மட்டும் கிடைக்குதுங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் தெளிவாக தெரியுது நமக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி இன்கம் சம்பாதிக்கலாம், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல பிசினஸ் கான்செப்ட் பற்றிலாம் நம்ம சொல்லுவோம். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.